சீமான் மீது ஈழ தமிழர்கள் வைத்திருந்த நம்பிக்கையை முழுமையாக இழந்துவிட்டனர். நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிறந்தவர்கள் உருவாக்கிய தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் சார்பில் நாளை மாவீரர் நாள் பொதுக்கூட்டம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியவர்கள் திருச்சியில் பேட்டி. நாம் தமிழர் கட்சியின் தென் மண்டல செயலாளராக இருந்து அதிலிருந்து வெளியேறிய வெற்றிக்குமரன், திருச்சி மண்டல நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் பிரபு உள்ளிட்டோர் கூட்டாக பேட்டி அளித்தனர். அதில் கூறுகையில், நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிறந்தவர்கள் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் என்கின்ற பெயரில் இயக்கம் ஒன்றை தொடங்கியுள்ளோம். தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் சார்பில் திருச்சியில் நாளை மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் நடத்தவுள்ளோம். தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிந்த 50% மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் உள்ளனர். நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய அனைவரும் நாளை நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள். சீமானை பின்னால் இருந்து சிலர் இயக்கி வந்தனர். அது யார் என்று எங்களுக்கு தெரியாமல் இருந்தது. தற்போது அவர் நடிகர் ரஜினிகாந்தை சந்தித்ததன் மூலம் சீமானை பின்னாலிருந்து இயக்கியது வலதுசாரி சித்தாந்தம் கொண்டவர்கள் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. புலம்பெறும் ஈழ தமிழர்கள் சீமான் மீது வைத்திருந்த நம்பிக்கையை முழுமையாக இழந்துவிட்டனர். அவர்கள் நாங்கள் தற்போது எடுக்கும் முன்னெடுப்புகளுக்கு முழு ஆதரவு தருவதாக தெரிவித்துள்ளனர். சீமான் நோக்கம் ஆரம்பத்தில் சரியாக இருந்தது. ஆனால் தற்போது அது வலசாரி சித்தாந்தவாதிகளின் பிடியில் சென்று விட்டார். எந்த விவகாரமாக இருந்தாலும் தன்னை பற்றியே பேச வேண்டும் என எண்ணி கருத்து சொல்பவர் சீமான். அதன் பின் விளைவுகள் குறித்து அவர் கவலைப்பட மாட்டார். அப்படித்தான் ஸ்லீப்பர் செல் என்பதையும் பேசியுள்ளார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய பலர் தற்பொழுது தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தில் இணைந்து வருகின்றனர்.
35 ஆண்டுகளுக்கு மேலாக அந்நியருடைய ஆதிக்கத்தின் கீழ், சிங்களர்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் இருந்து கொண்டிருக்கும் ஈழ தேசத்தை மீட்பதற்காக விடுதலை புலிகள் என்ற இயக்கம் தொடர்ந்து போராடி வந்தது. அந்த போராட்டத்தில் ஏறத்தாழ 50,000க்கு மேற்பட்ட மாவீரர்கள் தங்களுடைய இன்னுயிரை ஈந்து அந்த தேசத்தை மீட்பதற்காக போராடினார்கள். அவர்களுடைய ஈகத்தை போற்றும் விதமாக தாய் தமிழகத்தில் வாழுகிற நமது உறவுகள், இங்குள்ள தமிழர்கள் கூடி ஒவ்வொரு ஆண்டும் அவர்களுக்கு வீர வணக்க நிகழ்ச்சியை நடத்துவோம், அவர்களுக்கு வீர வணக்கத்தை நிகழ்த்துவோம். அந்த வகையில் இந்த வருடம் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தின் சார்பாக முதன் முதலாக தமிழகமெங்கும் இருக்கிற உணர்வாளர்கள் ஒன்று கூடி இந்த மாவீரர் நாள் நிகழ்ச்சியை நடத்தி அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்துகின்றோம். வருகின்ற 27, அதாவது நாளை மாலை 4:30 மணி அளவில் திருச்சி தென்னூரில் இருக்கின்ற உழவர் சந்தை திடலில் ஒரு மிக பிரமாண்டமான மாவீரர் பொதுக்கூட்ட நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் தமிழகம் முழுவதும் உள்ள தாய் தமிழ் உறவுகள், தமிழ் இன உணர்வாளர்கள், தமிழ் இன பற்றாளர்கள் அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாவீரர் நாள் உரை நிகழ்த்துவதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள், தமிழ் தேச தன்னுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வியனரசு அவர்கள், தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர் அண்ணன் தனியார் அவர்கள், அண்ணன் KM Sharif அவர்கள் உள்ளிட்ட எண்ணற்ற தமிழ் ஆளுமைகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு எமது மாவீரர்களுக்கு தங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்துகின்றார்கள். ஆகவே இந்த ஊடக சந்திப்பின் வாயிலாக தாய் தமிழ் உறவுகள் அனைவரையும் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், ஒரு மிக முக்கியமான வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த நாளை, இந்த ஈகத் திருநாளை நாம் அனைவரும் போற்ற வேண்டும், மாவீரர்களை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே உறவுகள் அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு உங்களை அழைக்கின்றோம். நீங்கள் தொடர்ச்சியாக ஊடக சந்திப்பின் வாயிலாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஏறத்தாழ 50 விழுக்காடுக்கு மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் இந்த தமிழர் ஒருங்கிணைப்பத்தில், அதை யாரெல்லாம் அதிலிருந்து விலகி வந்தாங்களோ அதில் 1-2 மாவட்ட செயலாளர்களை தவிர்த்து மற்ற அனைவரும் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தில் இணைந்து பணியாற்றிட்டு இருக்காங்க. எல்லாரையும் வந்து நாளைக்கு அந்த கூட்டத்தில் பார்ப்பீங்க.
கிட்டத்தட்ட நாம் தமிழர் இயக்கம் கட்சி வந்து ஒரு சரிபாதியான பிளவுன்னு சொல்லலாமா?
அதற்கு சரிபாதியான பிளவுன்னு சொல்ல முடியாது, அதற்கு மேலே சொல்லலாம். இது பிளவு அப்படிங்கிறத சொல்கிறது கூட நாங்கள் ஏற்கலை. ஒரு உணர்வு, தமிழ் இன உணர்வு கொண்ட ஒரு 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 மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ஒரு பேரெழுச்சியாக இயங்கணும்னு வந்த எண்ணற்ற தம்பிமார்கள் ஒரு நம்பி தான் நாம் தமிழர் என்ற கட்சியை வந்து தொடங்கினோம், பயணித்தோம். அதில் ஒரு நம்பிக்கையற்று போய் இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு 50 விழுக்காடுக்கு மேலே உள்ள தம்பிகள் அப்படியே உணர்விட்டு போய் வந்து அமைதியாயிட்டாங்க. அதில் எஞ்சி உள்ள எல்லாருமே வந்து இந்த தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தில் இணைந்து இப்போ செயல்பட தொடங்கியிருக்காங்க. நாளை நடக்க போகிற அந்த மாவீரர் நாள் கூட்டத்தில் நீங்கள் பார்ப்பீங்க, அது உங்களுக்கு தெரியும்.
இப்போ நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் தான் நீண்ட காலம் பயணிச்சிருக்கீங்க, அங்கேருந்து வந்திருக்கீங்க. அங்கே தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமானை யார் பின்புலத்திலிருந்து வழி நடத்தினது?
பிரச்சனையே அதுதானே. பின்புலத்திலேருந்து யார் பின்புலத்திலேருந்து வழிநடத்துகிறாங்கிறது எங்களுக்கு தெரியல. நாங்கள்லாம் வந்து அவருக்கு பின்னாடி தான் இருந்தோம். ஆனால் எங்களுடைய அறிவுரைகளையோ கருத்துரைகளையோ வந்து அவர் செவிமடுப்பதற்கு என்றைக்குமே இடம் கொடுத்ததில்லை. ஒரு காலகட்டத்தில், தொடக்க காலகட்டத்தில் நாங்கள் பேசின சில விஷயங்களை, அதுவும் வந்து ஒரு ஒரு வேண்டா விருப்பா சில விஷயங்களை கேட்டுக்கொள்வார். பிறகு வளர வளர அவருடைய போக்கு மாறியது. அவர் பின்னால் ஏதோ ஒரு சக்தி இயங்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியும். அது எந்த சக்தி என்ன சக்திங்கிறது நமக்கு தெரியலை. அது இப்போ போகிற காலகட்டத்தில் இப்போ நீங்கள் பார்க்கும்போது தான் நமக்கே தெரிய வருது அது யார். இப்போ நீங்கள் சமீபத்திய திரு ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்தது, அவர் கூட பயணித்தது, யார் யார் எந்த மாதிரியா சித்தாந்தத்தில் உள்ளவங்க அவர் கூட இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாவே யார் இது வரைக்கும் அவரை இயக்கியிருக்காங்க அப்படிங்கிறது புரியுது. இப்போ நாங்கள் இருந்த வரைக்கும் எங்ககிட்ட எந்த கருத்துமே உள்வாங்கப்பட பிரச்சனையே அதுதான். நாங்கள் வெளியே வந்ததுக்கான காரணம் பல்வேறு இன்றைக்கும் வந்து நிறைய பேர் அதை விட்டு வெளியே வர்றதுக்கான காரணம் என்னென்னா எந்த கருத்துக்களும் அங்கே உள்வாங்கப்படலை. ஒற்றை கருத்து சீமானுடைய கருத்து மட்டும்தான் அங்கே வந்து செயல்படுத்தப்பட்டது. ஆனால் அந்த ஒற்றை கருத்துமே அவருடைய கருத்தா என்பது கேள்விக்குறி. அது அவருடைய கருத்து இல்லை, அது பின்புலமாக யாரோ அவரை இயக்குறாங்க, அவர் மூலமாக வந்த கருத்தை தான் அவர் செயல்படுத்துகிறாங்கிறது அதுக்கப்புறம் தெரிஞ்சது.
இல்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் இந்தியா முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்கு. அதில்